Hi friends, இன்னைக்கு சாட்டர்டே. இன்னைய டே எப்படி போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மதியத்துக்கு மேலே தான் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு காலையில் சீக்கிரமே எந்திரிச்சிட்டேன். ஒரு ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சாலும் எனக்கு பெருசாக வேலை எதுவும் செய்யணும் அப்படின்னு தோணவே இல்லை. காலையில் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றி தக்காளி சட்னி வச்சு கொடுத்தேன். பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. கமல் சாப்பிட்டுட்டு கரூருக்கு ஒரு கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு சமைக்கிறதுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்னன்னு தெரியல, திடீர்னு சிக்கன் சாப்பிடணும் அப்படின்னு தோணிருச்சு. அதனால சிக்கன் வாங்கிட்டு வந்து இப்போ சிக்கன் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு சிக்கன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம், எப்பவும் ஒரே மாதிரி பண்ணுறோம், இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் அரைச்சி பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். சாதம் வைக்கிறதுக்கு மண்பானையில் வந்து தண்ணி வச்சுருக்கேன், அரிசியும் ஊற வச்சுருக்கேன். இன்னைக்கு மதியம் வந்து நான் ரைஸ் எடுத்துக்க மாட்டேன். கமலுக்கு பிள்ளைங்களுக்காக மட்டும் அப்படின்றனால கம்மியாக தான் ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் சிங்கில் பாத்திரம் இருந்துச்சு. சிக்கன் கழுவணும் அப்படின்றனால இப்போ தான் சிங்கில் இருக்க பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு சிக்கனை கழுவுறேன். கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான வெங்காயம் பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தனால ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மட்டும் இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இன்றைக்கி சிக்கன் கிரேவி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறேன். அது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆறு ஏழு வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா செவக்க வறுத்துக்க போகிறேன். நம்ம வறுக்கும் போது சீரகம் நல்லா பொரிஞ்சு வரும், மசாலாவோட வாசமும் நல்லா சூப்பராக வரும். அந்த மாதிரி நல்லா வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம்.
One, two.
Kayal Kanmani ரெண்டு பேரும் அந்த டேபிளை சுற்றி கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு வெளியே வந்து கேமராவை ஆன் பண்ணதுமே வந்து வெக்கப்பட்டுட்டு ஓடிட்டாங்க.
சரி, எப்படி அடிப்பா? அடிச்சு காட்டு.
இப்படி எடுப்போம்.
கும்மி அடிச்சு காட்டு.
இந்தா.
கும்மி தான் அடிக்க சொன்னேன், உங்களை நீங்களே அடிச்சுக்க சொல்லல.
இப்படி
போதும், தலகாணி பிஞ்சிரும்.
என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் சமைக்க வந்துட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறேன். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். தண்ணி நிறைய ஊற்றிடாமல் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் கூடவே ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த பேஸ்ட்டை சிக்கனில் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இப்படியே ஊற வச்சிங்கன்னா கூட ஓகே தான். நான் வந்து வெங்காயம் வதங்குற வரைக்கும் இதை வந்து அப்படியே ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அரை மணி நேரம் ஊற வைக்கிறதா இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றாமல் அந்த பேஸ்ட்டை மட்டும் போட்டு ஊற வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து தக்காளி எதுவும் போட போகிறது கிடையாது. புளிப்புக்காக தயிர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மறுக்க நல்லா கலந்து வச்சிடலாம். மசாலா, தயிர், உப்பு எல்லாமே சிக்கனில் நல்லா கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா மசாலா எல்லாம் சிக்கனுக்குள்ளே இறங்கி இன்னுமே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப டைம் இல்லை அப்படின்றனால நான் டக்குன்னு வெங்காயம் வதங்குற கேப் வரைக்கும் மட்டும் இதை ஊற வைக்க போகிறேன். மசாலா எல்லாம் சிக்கனில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டு சமைச்சாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு வந்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே பண்ணிங்க அப்படின்னா கிரேவி நல்லா திக்காக வரும். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பாத்திரத்தில் ஒட்டியிருக்க மசாலாவை மட்டும் லைட்டாக அலசி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணி தான் ஊற்றினேன். அதுக்கப்புறம் வேறு எந்த தண்ணியுமே ஊற்றலை. ஏன்னா சிக்கனே தண்ணி விட்டு வரும் அப்படின்றனால நம்ம தயிரும் ஊற்றிருக்கோம், அதுவும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். எல்லாத்தையும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் வேகட்டும். அப்பப்போ இடையில மட்டும் ஓப்பன் பண்ணி நம்ம சிக்கன் ஆடி பிடிச்சிடாம கிளறி மட்டும் விட்டுக்கலாம். சிக்கன் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. நான் தண்ணி பெருசாக ஊற்றலை, இருந்தாலும் சிக்கன் விட்டு வந்த தண்ணியே இவ்வளோ இருக்குது. இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சு இது தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நான் இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிக்கன் வேகிற வரைக்கும் மூடி வச்சு வேக வச்சுக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து குழம்பு மட்டும் கொஞ்சமாக நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். மிச்சம் இருக்கிறத அப்படியே நான் ஓப்பன்லேயே வச்சு ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கேன். குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி தோசைக்கு நைட்டுக்கு வேணும் அப்படின்றனால குழம்பு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு அப்படியே கிரேவி மாதிரி செஞ்சுட்டேன். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு எல்லாத்தையும் மறுக்க நல்லா கலந்து விட்டுறேன். நான் ஒன் ஆர் டூ மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கிரேவி இப்போ கொஞ்சம் திக்காயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா சாதத்தில் பரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா இது கூட தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
மதியத்துக்கு சமைச்சு வச்சுட்டு கீழே கடைக்கு போயிட்டேன். இன்றைக்கி ஆஃபீஸில் ரொம்ப பிஸியான டே அப்படின்னு சொல்லலாம். கருப்பு கவுனி மாவு இப்போ தான் அரைச்சிட்டு வந்தோம், காலி ஆகிடுச்சு. இன்னொரு பேட்ச் ரெடி பண்ணி பேக்கெட் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி கருப்புளுந்தங்களி மட்டும் கிடையாது, மில்லட் தோசா மிக்ஸு, உளுந்தங்களி மூணு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து ஒரே நாள் பேக்கெட் போடுறோம். கருப்பு கவுனி மிக்ஸுக்கு சூப்பராக வரவேற்பு இருக்குது. ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பொங்கல் முடிஞ்சு தான் இருபத்தஞ்சி கிலோ ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்குள்ளே காலி ஆகிட்டு இப்போ ஒரு இருபத்தஞ்சி கிலோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பொங்கல் லீவ் முடிஞ்சு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணதுலேருந்தே வந்து மாற்றி மாற்றி ப்ராடக்ட் ப்ரிப்ரேஷன் ஒர்க்கு போய்கிட்டே இருக்குது. கருப்புளுந்தங்களி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சிலர் கேட்டிருந்தாங்க. நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருந்திருக்கேன். தெரியாதவங்களுக்காக ஒரு டைம் சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்தோம் அப்படின்னம்னா அதில் இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்தோம்னா ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தங்களி மாவை எடுத்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போது மாவை போட்டு நல்லா கட்டி விழுகாமல் கிளறிட்டே இருக்கணும். உங்களுக்கு மர மாவு போட்டிங்க அப்படின்னா கட்டி விழுந்துரும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சி கூட ஊற்றி கிண்டலாம். உளுந்தங்களி பேக்கெட் போட்டு முடிச்சுட்டு மில்லட் தோசா மிக்ஸ் பேக்கெட் போட்டுட்ருக்காங்க. மில்லட் தோசா மிக்ஸ் நான் எப்படி செய்வேன் அப்படின்றத நான் சீக்கிரமாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ராஜேஷ் கிச்சனில் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஏதாவது வாங்கி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Rajis kitchen ப்ராடக்ட்டை ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குது.
ஃபர்ஸ்ட் அங்க பாரு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தட்டில் இருக்க சாப்பாடை பார்த்து சாப்பிட்டு, ஆ இன்றைக்கி அம்மா வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆ, சிக்கன் எப்பயும் நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
பெப்பர் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
பெப்பர் போட்டிருக்கேன். ஆமாம், அம்மா மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சேன். நல்லா இருக்கா?
ஒரு நான் ட்ரை பண்ணா டேஸ்டே பண்ணலையே.
நீ இன்னும் டேஸ்டே பண்ணலையா? இன்னும் முழுங்கவே இல்லை, அதுக்குள்ளே சூப்பர்ன்ற. எங்கே நல்லா இருக்கா?
தோ.
காரமாக இருக்கா? இல்லை இல்லை, அளவாக தானே காரம் தானே. ஓகே சரி, டிவி பார்க்கலாமா?
பா, அது போடுமாமா, இது போடுமா? ஆ, இந்த இந்த- இந்த படம் போடு.
கமல், சாப்பாடு எப்படி இருக்கு?
ம் ம் நல்லா இருக்கே. ஏன்
இன்றைக்கி வித்தியாசமாக ட்ரை பண்ணேன்.
உனக்கு எது வித்தியாசமாக இருந்துச்சா?
ம், பெப்பர் போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு.
என்ன வித்தியாசமாக இருந்துச்சு? பெப்பர் போட்டிருந்த மாதிரியா? ஓ, மிளகாய்க்கு பதிலாக பெப்பர் போட்டிருக்கியா? ம்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணேன்.
ஓ, ஓகே, நல்லா இருக்கு.
மசாலா வந்து தனித்தனியாக தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலான்னு போடாமல் நானே மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி பண்ணேன்.
ம் ம் நல்லா இருக்கு.
ஆக்கா.
ம்.
மதியம் லஞ்சை முடிச்சுட்டு கீழே கடைக்கு போயிட்டேன். கடையில் அஞ்சு மணி வரைக்கும் வேலை இருக்கும். வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேலே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். அப்புறம் டைம் போனதே தெரியல. நைட் டின்னர் டைம் வந்துருச்சு. பிள்ளைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. சிங்கில் இருக்க பாத்திரத்தெலாம் கழுவி வச்சிடலாமே அப்படின்ட்டு கழுவி வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் பாத்திரம் விளக்கல, அதனால சிங்க்கு நிறைஞ்சிருச்சு. எப்போவும் காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம்னு மூணு டைம் வந்து பாத்திரம் விளக்குவேன்.
சென்னை கிளம்பிட்டாரு.
கமல் இன்னைக்கு நைட்டு சென்னை கிளம்புறாங்க. காலையில் தான் கிளைண்ட்டை பார்க்குறதுக்காக கரூர் போனாங்க. வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே நைட்டு வந்து சென்னை கிளம்பிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதுமே ஒரு விசேஷத்துக்காக கிளம்பிட்டேன். பிள்ளைங்க வந்து விட்டுட்டு தான் போகிறேன். பிள்ளைங்கள விட்டுட்டு நான் மட்டும்தான் போகிறேன். கமல் சென்னை போயிட்டாங்க. அதனால் விசேஷத்துக்கு நான் மட்டும் போயிட்டு வரலாம், பிள்ளைங்க எதுக்கு அலைச்சல் அப்படின்ட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு தான் போகிறேன். அத்தை பார்த்துப்பாங்க. நான் வந்து கிளம்பிட்டேன். என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு அம்மா, மீனா எல்லாரும் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் போய் செல்வி அக்காவை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே விசேஷத்தை முடிச்சுட்டு வரணும். கிளம்பிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவங்க வந்துருவாங்களோ அப்படின்றதுக்காக டக்குன்னு ஒரு பட்டர் டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கேன். டீயை குடிச்சிட்டு நான் ரெடி ஆயிடுவேன். அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல.
பாப்பா பாய். ஆ சண்டை கட்டாமல் இருங்க பாப்பா. பாய், அம்மா போய்ட்டுறேன். பாய். ஆ இதான் வர்ற நேரமா? ஆ இந்தா கிளம்பிட்டேன்ன. ஆ என் பிள்ளைக்கு சத்து மாவு
உன்னை பிடிக்காது போ அப்படிங்கிறான் காருக்குள்ள.
ஆ சத்து மாவு கிண்டி வை, பத்து நிமிஷத்தில் வந்துருவேன்ன. கிண்டி வச்சு அரை மணி நேரம் ஆச்சு.
லேசா சூடு பண்ணி ஊத்திக்கணும்.
நான் நீ வர்றதுக்கு லேட் ஆயிரும், நான் என் ஹாட் பாக்ஸில் ஊற்றிட்டேன். வீணு ஐயோ ஐயோ கார் வீணா போச்சா? லூஸ் பே.
ரித்துவினுக்கு பழைய செருப்பு போட்டு விடலன்னு கோபமாக இருந்தான்னா, அப்புறம் வந்ததும் கொஞ்சம் சமாதானப்படுத்தினேன், சமாதானம் ஆயிட்டான். மகிழினி வழக்கம் போல் வந்ததும் என்கிட்ட வரமாட்டேன்னா அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பழகிட்டா.
மகிமா மகிமா இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லிடு.
ஹாய் சொல்லு,
அவங்க எப்பவுமே அப்படித்தான் சிடுமூஞ்சி பிள்ளைகள். ரித்துவினா நீ சொல்லு, ஹாய் சொல்லு. முறைக்குது பாரு. நீ அன்னைக்கிட்ட போறியா?
என்னங்க
பாப்பா ஏடியா இப்போ உன்னை பார்த்து அந்த பிள்ளை என்புட்டு வேகமா
சேம் ஸ்வீட் அத்தை, நீ சேம் ஸ்வீட். ஒரு முத்தம் கொடுத்துரு.
நானும் தான் சேம் ஸ்வீட்.
ஆமா same sweet, light light colour.
ம்.
இல்ல.
பழனில இருந்து கூட்டிட்டு வந்தல ரயில்ல.
ஆமா.
இல்லைங்கிற.
ஆனா இல்ல.
ஆனா இல்ல. இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பெரியப்பா பொண்ணு அவங்க பசங்களுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் பத்தரை டு பதினொன்றரைன்னு போட்டிருந்தாங்க. பத்து மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னா பதினோரு மணிக்கெலாம் வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். மீனா லேட் பண்ணிட்டா. நாங்கள் வந்ததே பன்னெண்டு மணி. எனக்கு சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க நிறைய பேர் இருந்தாங்க. என்னை வந்து போனதும் கிண்டல் பண்ணாங்க, யூடியூபர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ விளாக்
வந்த வேலையை பார்ப்போம்.
என்ன மோகன்?
இதெல்லாம் நீ கணக்குல வச்சுக்கவே கூடாது, சரியா? எனக்கு என்னை அறியா போட்டாங்க.
இல்ல இல்ல, நீ தான் கேட்டு வாங்கின பாரு. ஏன் ஏழையில கம்மியா தான் இருக்கு.
உன்னோட இலையில இப்ப இது மூடிருச்சு.
நானும் டயட்டில் இருக்கேன், மீனாவும் டயட்டில் இருக்கா. டயட்டில் இருக்கவ இவ்வளோ சாப்பிடுவியா அப்படின்னு அவளை கிண்டல் பண்ணேன். அவள் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருந்தா, ஓன் இலையிலையும் நிறையா தாண்டி போட்டிருக்காங்க அப்படின்னு. நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த பாப்பாவுக்கு தான் இன்றைக்கி காது குத்து, எங்கள் அக்கா பொண்ணு.
சிவராஜ் மாமா.
சிவராஜ் மாமாவா? தெரியல.
தெரியல. இந்த செயின் யார் வாங்கினா?
ஏதோ குத்தி விட்டுட்டாங்க.
இது வெள்ளையம்மா. ஆ வெள்ளையம்மா
ஏ பவித்ரா பத்தாள் பாரு.
பவித்ரா வர்றா அடிக்கிறதுக்கு. எத்தனாவது படிக்கிற?
பட்டு பாரு சூப்பராங்கிறது.
செகண்ட்
அழுதியா? அழுதியா?
எடுத்து வச்சிருக்காளுங்க, நல்லா இருக்கு.
நான் சொந்த பந்தத்தை பார்த்துட்டு வர மாட்டேங்குது,
விட்டுட்டு போயிருவோமா? ஏய் இந்தா இருங்க, நீங்க நாளை கூட மெதுவா வாங்க, பாய்.
விட்டுட்டு போயிரு.
ஏய் இந்தா பாரு, எங்களுக்கு தேங்காய் தர மாட்டேது, எங்க வண்டியில ஏறாத நீ.
போ, உங்க துரைய மாமன் கூட போ.
துரையில வேணும், கார்த்தியா தான் வேணும்.
விசேஷ வீட்டில் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் எல்லாரு கூடயும் உட்காந்து பேசிட்டு கிளம்பிட்டோம். வர்ற வழியில் எனக்கு ஒரு ப்ளவுஸ் எடுக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். மீனா எனக்கும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கடைக்கு தான் வந்தோம். ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுத்துட்டு அக்கா மாட்டு பொங்கலுக்கு போட்டிருந்த ட்ரெஸ் நல்லா இருந்தது, எனக்கும் அதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போனேன். பட் ஆனால் அது ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வேண்டாம் அப்படின்ட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம்.
ரித்துவின் வேகமா போதுரா கிலோ.
நாங்க எதையும் பிடிக்காம தான் நிப்போம், வடிவேல் மாதிரி.
இங்கெல்லாம் எப்போ வந்தோம் சும்மா அந்த இவளுங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க, கல்யாணத்துக்கு மட்டும் அடிக்கடி ட்ரெஸ் எடுக்க, எல்லாம் ஜவுளி எடுக்க வரோம். இப்ப எவளுக்குமே கல்யாணம் இல்லை, எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
அடுத்து உன் பிள்ளை வேணும் உனக்கு.
ம் வா, வேணா உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணலாம்.
உன் பிள்ளை செருப்பு தேடிட்டு இருக்கு.
அப்படியே ஆப்போசிட்டில் இருந்த பத்து ரூபா கடைக்கு போய் கொஞ்சம் கிளிப்பு பேண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஒரு பிளவுஸ் எடுக்க போனதுக்கு இன்புட் அக்கா போறா, இதுகளெல்லாம் இழுத்துக்கிட்டுச்சு.
சை
சீனு போயிருச்சு.
அது இந்த இந்த ரித்துவின் பையன் இருக்கானே, ரித்துவின் பையன் விடு, அப்படியே கோவமாவே உட்காரட்டும்.
யானை வாங்கி தரேன்னு கோவத்துல வரான். கோவமா தூங்கி இருக்காங்க.
உனக்கு செருப்பு பிடிச்சிருந்துச்சா?
இல்லையா?
உனக்கு ஓகேவா செருப்பு?
எனக்கு பிடிக்கல, எங்க அத்தைக்கு வாங்கி கொடுங்கன்னு கேக்குது. அத்தைக்குதே வாங்கல.
அவரு அவரு அம்மாவை பார்த்து நீங்க டீச்சரான்னு கேட்டாரு. இல்ல டீச்சரை பார்த்து அம்மான்ட்டோம்.
ஓ, உங்க அம்மாவை பார்த்து
ம்
நீ
நீங்க என்ன டீச்சர் அம்மா பூரா போடுறது இருநூத்தம்பதுனா இருநூறு, நூத்தி முப்பதுனா நூறு
ஏய்
இவனுக்கு என்ன வேணுமாமா? அப்ப
இப்ப அதை போட்டு உடனே கூடணுமா?
போட்டு தானடா ஏறுன.
போட்டானே. ஏசி வேணுமாமா?
எங்க போற
வாங்க வேண்டிய இதெல்லாம் வாங்கிட்டு டீச்சர் அக்காவை வீட்டில் ட்ராப் பண்ணலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். அக்கா எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, எனக்கு டீ வேணுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அக்கா வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு இறங்கினோம்.
தங்கம்?
டீ வேணுமா?
டீயை குடிச்சிட்டு டம்ளரை கீழே வைக்கும் போது டம்ளர் உடஞ்சி போச்சு. அதுக்கு வேற தண்டம் கட்டிட்டு வந்தோம். டீயை குடிச்சிட்டு மோனி, ஹர்சன், கயல், kanmani க்கு அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
பாரு இப்படி
அடிச்சுக்காம விளையாடுங்க அந்த பிள்ளைய. ஆளு கொஞ்சமா பிச்சுக்கோங்க, ஆளு கொஞ்சமா பிச்சுக்கோங்க.
ஆளு கொஞ்சமா பிச்சுக்கங்க.
எங்கள் வீட்டில் எல்லா பிள்ளைங்களுமே மகிழினியை தூக்குறதுக்கு ரொம்ப ஏங்குவாங்க. ஆனால் மகிழினி தான் ஒருத்தர்கிட்டையும் போக மாட்டா. ஆனால் ஒருத்தர்கிட்ட போயிட்டா அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து வேற யார்கிட்டையும் போக மாட்டா. இருக்கிறதுலே சுதன் நல்லா வளர்த்தியா இருப்பான் அப்படின்றனால சுதன்கிட்ட போனால் வேற யார்கிட்டையுமே மகிழினி போக மாட்டா. பிள்ளைங்கள்லாம் அடிச்சுக்குவாங்க, மகிழினியை நான் தான் தூக்குவேன் நான் தான் தூக்குவேன்னு. அக்காவை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு என்னோட குர்த்தி ஒன்று அக்கா வீட்டில் இருந்தது, அதை போட்டுக்கிட்டேன். மீனாவுக்கு மோனியோட ட்ரெஸ் கரெக்டாக இருந்தது, அவளும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டா. அப்படியே கிளம்பிட்டோம் நாங்களும்.
ரெடி.
அந்த பிள்ளை வர மாட்டேங்குது.
அந்த புள்ள வர மாட்டேது, நாங்க என்ன செய்ய?
பாய்.
இல்லையா? ஏ பாப்பா.
ஏ வரலையா?
குத்து பாக்குறா, எல்லாரும் ஏறிட்டாங்களே.
இப்போ
அந்த கையில இருக்கிற புடிங்க.
சரி, மாமாக்கு பாய் சொல்லிரு, மாமாக்கு பாய் சொல்லிரு.
பாய்,
பாய் பாய் சொல்லு மாமாக்கு.
டாடா, பாய் பாய்.
இது என்ன வாங்கிக்கோங்க.
சரி பாய்.
ஐயோ கண்ணாடி அவங்கது.
கோவத்தை பாரு.
ஏய் இப்ப கார்ல எடுத்துட்டு வர்றேன்.
போடா போ, உடனே போடான்ட்டாண்டி.
இப்ப கார் எடுத்துட்டு வரேன் உன் காரை.
தைப்பூசம் வரப்போகுது. இந்த ரோட்டில் பழனிக்கு நடந்து போகிறவங்களோட எண்ணிக்கை வந்து இன்னும் நாலு நாளில் ஜாஸ்தி ஆகிடும். நாளைக்கு நாளான்னைக்கெலாம் இந்த ரோடு பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். தைப்பூசத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஊஞ்சல் திருவிழா நடக்கும். அதாவது மண்டே எங்கள் ஊரில் ஊஞ்சல் திருவிழா. எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு மீனாவங்க அவங்க கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. magizhini pappa வர வர நல்லா தூங்கிட்டா, எந்திரிக்கவே இல்லை. வந்ததும் கையிலும் kanmani யும் ரித்வின் கையில் இருந்த லேஸ் பாக்கெட்டை பிடுங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவன் கோவமாக இருக்கான். kanmani சும்மா சும்மா போய் வம்பிழுத்துக்கிட்டே இருந்தா. அவங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.